திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 289, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 32. ஸ்ரீ கைலாசபதியான சிவபெருமான் திருவாதவூரடிகள் குதிரை வாங்கச் செல்லும் போது திருவாதவூரடிகளை ஆட்கொள்ள திருவுள்ளம் கொண்டு ஸ்ரீ கைலாசகிரியிலிருந்து புறப்பட்டு திருப்பெருந்துறை என்னும் ஆவுடையார் கோயில் திருத்தலத்திற்கு எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார் என்று பார்த்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே திருப்பெருந்துறையின் ஸ்தல சிறப்புகள், திருக்கோயில் சிறப்புகள் முதலிய மகிமைகளை சிந்தித்தோம். திருவாதவூரடிகள் புராணத்திலே ஸ்ரீ பரமசிவனார் திருப்பெருந்துறையில் எழுந்தருளுகின்ற திவ்ய சரிதத்தை விளக்குகின்ற கடவுள் மாமுனிவர் இந்த இடத்தில் திருப்பெருந்துறையின் சிறப்புகளை அருளுகின்றார். ஒரு திருப்பாடலிலே, வெம்பிறவி வேலைதனில் வீழ்பவர்களெல்லாம் நம்பு சிவநாமம் எனும் நற்புனை பிடித்தால் எம்பரன் அருட்கரையில் ஏறு துறையாமால் அம்புவி மொழிந்துள பெருந்துறை அதன் பேர் என்று இந்த திருப்பாடலை அருளுகின்றார். ஸ்ரீமத் பரமசிவனார் திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்காக எழுந்தருளுகின்ற திருப்பதியின் பெயர் அது பெருந்துறை, திருப்பெருந்துறை என்ற திருப்பதி. அது எப்படிப்பட்ட திருத்தலம் என்றால், கொடிய பிறவியாகிய சமுத்திரத்திலே விழுந்து அழுந்துகின்ற நம்போலிகளுக்கெல்லாம் மெய்ஞானிகள் நம்புகின்ற சிவமூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்ற நல்ல தெப்பத்தை தமக்கு ஆதரவாக பற்றி கொண்டால் எம்முடைய சிவபெருமானது திருவருளினால் வரும் முக்திக்கரையில் ஏறுபவர்களுக்கு இடமாக இருக்கின்ற துறை அது இந்த அழகிய பூமியிலே இருக்கின்ற அறிஞர்கள் போற்றுகின்ற திருப்பெருந்துறை என்கின்ற துறை. இதிலே பிறவியை சமுத்திரம் என்று சொல்கின்றார். வெம்பிறவி வேலை, வேலை என்பது கடல், கொடிய பிறவியாகிய சமுத்திரம். பிறவியை சமுத்திரம் என்று சொல்வது நம்முடைய மரபு. பவசாகரம் என்றும் சம்சார சாகரம் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருவள்ளுவதேவநாயனார் திருக்குறளிலே பிறவி பெருங்கடல் என்று கூறுவார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது திருக்குறள். பிறவிகள் பல, அந்த பிறவிகள் தோறும் உடம்புகளோடு கூடியிருப்பது உயிர். அப்படி பல பிறவிகளாகிய உடம்புகளோடு கூடியிருக்கின்ற உயிர் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இறைவனின் திருவடி என்கின்ற தெப்பத்தை பற்றி கொள்ள வேண்டும் என்பது திருவள்ளுவதேவநாயனாரின் கருத்து.
பிறவி என்பது ஒரு பெரிய கடல், அதற்கு எல்லையே இல்லை. இதற்கு உரை எழுதிய பரிமேலழகர் காரண காரிய தொடர்ச்சியாய் கரையின்றி வருதலின் பிறவி பெருங்கடல் என்றார் என்று எழுதுகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் தனியனேன் பெரும்பிறவி பவ்வத் தெவ்வத் தடந்திரையால் எற்றுண்டு என்றும் பாடியருளுகின்றார். இந்த பெருங்கடலில் உயிர்கள் எல்லோரும் வீழ்ந்திருக்கின்றார்கள், வீழ்ந்து ஆழ்ந்து போய்க் கொண்டிருக்கின்றார்கள். பிறவி பெருங்கடலிலே விழுந்து அழுந்திக் கொண்டு இருக்கின்றார்கள். மனம் எனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினம் எனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது என்று எம்பிரான் அப்பர் சுவாமிகள் அருளுகின்றார். அப்படி வெம்மையான இந்த பிறவி கடலிலே தத்தளிப்பவர்களுக்கு கரையேறுவதற்கு துணையாக, நல்ல புனையாக, தெப்பமாக இருப்பது ஸ்ரீ பஞ்சாட்சரமே ஆகும். அதனால் அப்படி வெம்பிறவி என்கின்ற கடலிலே வீழ்பவர்களெல்லாம் எப்படி கரையேறுவார்கள் என்றால், மெய்ஞானிகள் நம்புகின்ற சிவமூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்ற நல்ல தெப்பத்தை நாம் பற்றி கொண்டால் சிவபெருமான் கரையேற்றுவார். மற்றைய தெப்பங்கள் போல் இல்லாமல் ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்கின்ற தெப்பமானது தப்பாமல் இந்த பிறவிக்கடலை நம்மை கடக்கச் செய்யும். எனவே ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நற்புனை என்று கூறுகின்றார். அதனை சிவநாமம் என்று அருளுகின்றார். பவசாகரத்திலே விழுந்து அழுந்துகின்ற நம்போலிகளெல்லாம் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொள்ளுதல் என்பது ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை விதிப்படி ஜெபித்தல் என்று பொருள். அதனையே இத்திருப்பாடலில் நம்பு சிவநாமம் என்னும் நற்புனை என்று அருளுகின்றார் கடவுள் மாமுனிவர். சிவநாமமே இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு தோணியாக இருக்கின்றது. சிவம் என்கின்ற சொல் மங்களம் என்ற பொருள் தரும். சிவ என்ற சொல்லிலே இருக்கின்ற எழுத்துக்கள் மாறி வசி என்று காந்தி என்ற பொருளையும் தரும். அதோடு சிவ என்கின்ற இந்த நாமத்திற்கு பொருள் சாதுக்கள் மனம் தம்பால் கிடத்தற்கு இடமாவர், மகாசம்ஹார காலத்து உலகமெல்லாம் தம்பால் ஒடுங்க இடமாவர், சாதுக்கள் மனத்திலே தங்கியிருப்பவர், பாசசக்தியை மெலிவித்து சிற்சக்தியை கூறுவிப்பவர், பரமானந்த ரூபியாய் நிர்விகாரியாயிருப்பவர், சுகத்தோடு கூடியவர், சுகத்தை கொடுப்பவர், காந்தியை உடையவர், அனாதியே முற்றறிவு முற்றுத்தொழிலாகிய சிவத்துவம் உடையவர், சிவத்துவம் எனும் அதிசுத்தம் உடையவர் என்று சிவக என்ற இந்த திருநாமத்திற்கு பொருள்.
சிவபெருமானுக்கு எண்ணற்ற திருநாமங்கள். தியாதா, பரபிரம்மம், பரமன், முன்னோன், ஸ்தானு, நம்பன், தேவன், மகாதேவன், நித்யன், தத்பரன், நந்தி, நிராலம்பன், ஞானமூர்த்தி, நாராயணன், அச்சுதன், இறையோன், சங்கரன், பராபரன், ஹரன், பிஞ்ஞகன், நக்கன், நிராமயன், உக்ரன், பீமன், பசுபதி, சதாசிவன், ஏகன், நிர்மலன், அமலன், பிரான், அனந்தன், ஆதி, ஸ்வயம்பு, சம்பு, திரியம்பகன், பர்கன், சுவாமி, ஈசானன், மகேஸ்வரன், காலகாலன், ருத்ரன், பகவன், எண்குணன், வரதன், வாமதேவன், சோமசுந்தரன், வேதியன், மறைமுதலி, விரூபாக்ஷன் முதலான அளவில்லாத திருப்பெயர்களை சிவபெருமான் கொண்டருளுகின்றார். ஆனால் சிவன் என்கின்ற திருப்பெயரே மேற்கூறியவாறு பொருள்பட்டு அத்தலைவரின் ரூபம், குணம், குறி, செயல் முதலானவைகளை கருதும்படி விசிஷ்டமாய் நிற்பதால் தன்னை நினைத்தல் கேட்டல் செய்த வழி உண்மையை விளக்கி சிவசாயுஜ்யத்திற்கு கொண்டு செல்ல வல்லதாய் பதியை குறித்து நிற்கும் திருநாமமாக ஆகின்றது சிவ என்கின்ற நாமம். சிவ என்ற இந்த திருநாமத்தின் விரிவுகள்தான் மேலே பார்த்த எம்பெருமானின் திருநாமங்கள், மற்றைய திருநாமங்கள் ஆகும். அப்படி சிவக என்ற நாமம் இருக்கின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்பது பிறவியாகிய கடலில் வீழ்ந்து கரை காணாது துன்பப்படும் மக்களை கரையேற்றுவதற்காக தெப்பமாக தோணியாக உதவுவது. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார், பிறவி என்னும் பெரும் கடலில் வீழ்ந்து துன்பம் என்கின்ற மிகப்பெரிய அலையாலும் இன்பம் என்கின்ற சிறிய அலையாலும் அலைக்கழிக்கப்பட்டு ஒரு பற்றுக்கோடும் இல்லாமல் பெண்ணாசை என்கின்ற பெரும் காற்றினால் கலக்கப்பட்டு ஆசை என்கின்ற சுறாமீன் பற்ற வரும்போது இந்த துன்பங்களிலிருந்து பிழைக்கும் வழி என்ன என்று கலங்கிக் கொண்டிருக்கும் போது திருவைந்தெழுத்து என்கின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்கின்ற தெப்பம் தோணி நமக்கு கிடைக்க அதனை விடாது பற்றி கொண்டால் முன்பு துன்புறுத்திய பெரும் காற்றும் பேரலையும் இவையெல்லாம் அடங்கி பேரின்பமாகிய முக்தி எனும் கரையை சேர்த்தது அது திருவைந்தெழுத்தாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்று அருளுகின்றார். தனியனேன் பெரும் பிறவி பவ்வத் தெவ்வத் தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்று இன்றி கனியை நேர்த்துவர் வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுறாவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்றென்று எண்ணி ஐந்தெழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முன்னவனே முதல் அந்தமில்லா மல்லல் கரைக்காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார். அதே போன்று பட்டினத்து பிள்ளையார் அருளியதை நாம் பார்த்தோம். ஒரு கல்லை வலிமை உடையவன் எறிந்தாலும் வலிமையில்லாதவன் எறிந்தாலும் அந்த கல் நிலத்தில் தவறாது வந்து விழும். அதுபோல எம்பெருமானே, உன்னுடைய திரு ஐந்தெழுத்து என்பதை யார் சொன்னார் என்றாலும் சொன்னவர்கள் எல்லோரும் தவறாது முக்தி அடைவார்கள் என்று கூறுவதை நாம் பார்த்தோம் திருவிடைமருதூர் மும்மணி கோவையிலே. உலகியலிலே வாழும் மக்கள் குயவன் வீட்டில், ஒரு குலாலன் வீட்டில் இருக்கின்ற சுடப்படாத மண்பானையை போன்று இருப்பார்கள். அதிலே சிறிது தண்ணீர் பட்டாலும் அந்த மண்பானை அழிந்து போய்விடும். அதுபோல உலக ஆசைகளால் துன்பப்படுவார்கள். அதே மண்பானையை தீயில் இட்டு சுட்டுவிட்டால் அந்த சுடப்பட்ட மண்பானை தண்ணீரிலேயே அமிழ்ந்து கிடந்தாலும் அழியாது. அதுபோல உலகியலிலே வாழும் அந்த சுடப்பெறாத மண்பானையை போன்று இருக்கின்ற மக்கள் திருவைந்தெழுத்து என்கின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை இடைவிடாமல் சிந்திக்கின்றார்கள் என்றால் உலகியல் வாழ்க்கையினால் சிறிதும் துன்பப்பட மாட்டார்கள், பாதிக்கப்பட மாட்டார்கள். சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், மற்றல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும் என்று அருளுகின்றார் அவ்வை பெருமாட்டி. எல்லா தீவினைகளையும் நீக்க வல்லது திருவைந்தெழுத்து எனும் உண்மையினை விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்று அறுப்பது நமச்சிவாயவே என்று அருளுகின்றார் எம்பிரான் அப்பர் சுவாமிகளும். அப்படி இந்த பிறவியானது பெருங்கடலாக வருகின்றது. அதனை பிரவாக அனாதி என்று சொல்வார்கள். பிரவாக அனாதி என்றால் ஒரு வெள்ளப்பெருக்கில் ஒரு வினாடியில் இருக்கும் நீர் மறு வினாடியில் இருப்பதில்லை. அதுபோல கர்மமும் ஒரு கர்மத்தை அனுபவிக்கும் போது அது அழிந்து முடியும் போது மற்றொன்று ஆகாமியமாக அதிலிருந்து தோன்றி நிற்கின்றது. அப்படி நீர் பெருக்கு போல கர்மத்தின் தொடர்ச்சி நீளுகின்றது. கர்மத்தினால் இந்த உடலும் உடலினால் இந்த கர்ம ஈட்டமும் மாறி மாறி நிகழ்கின்றன. இப்படி கர்மமும் பிறவியும் மாறி மாறி நிகழ்வதை நாசோத்பத்தி அல்லது பிரவாக அனாதி என்று கூறுவார்கள் சாஸ்திரத்திலே. அப்படிப்பட்ட பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை கரை சேர்க்கும் தெப்பம் அது சிவநாமம். அது மெய்ஞானிகள் ஜபிக்கின்ற நாமம். நிஷ்டை நிலை அடைந்தவர்களுக்கும் அந்த நிஷ்டையிலிருந்து தவறி விழாமல் இருப்பதற்கும் பாதுகாப்பாக இருப்பது ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்றால் அது நம்மையெல்லாம் கரையேற்றும் தெப்பம் என்பதில் ஒரு சிறிதும் ஐயமில்லை. அப்படி ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை தெப்பமாக பிடித்து கொண்டால் எம்பெருமான் சிவபெருமானானவர் இந்த ஆன்மாக்களை பிறவி என்கின்ற இந்த கடலிலிருந்து முக்தி கரையில் ஏற்றுகின்ற துறையாக இருக்கக்கூடிய சிவக்ஷேத்திரம் அது திருப்பெருந்துறை என்கின்ற சிவக்ஷேத்திரம். எனவே பெருந்துறை என்பது அது காரணப் பெயராக இத்திருத்தலத்திற்கு அமைகின்றது. அப்படிப்பட்ட திருத்தலம் ஈனமில் பெருந்துறை எனும் பதி என்று கடவுள் மாமுனிவர் அதனை அருளுகின்றார். இந்த திருத்தலம் ஈனமில் பெருந்துறை, குற்றமே இல்லாத திருத்தலம். அது மட்டுமல்ல, ஆன்மாக்களின் குற்றங்களையெல்லாம் நீக்குகின்ற திருத்தலம். அத்திருத்தலத்தின் வளத்தை பாடியருளுகின்றார். இந்த திருப்பெருந்துறை என்கின்ற திருத்தலத்திலே வாசனை மிகுந்த புன்னை மரங்களும் மணமுடைய சந்தன மரங்களும் ஆகாயம் வரை உயர்ந்த சண்பக மரங்களும் நாரத்தை மரங்களும் வண்டு கூட்டங்கள் ஒலித்து எழுகின்ற செருந்தி மரங்களும் நிறைந்திருக்கின்றன. கொம்பர்கள் விளங்கும் பெரிய கோங்க மரங்களும் மிக உயர்ந்த பாதிரி மரங்களும் நெடிய பலா மரங்களும் பசிய கமுகுகளும் தென்னைகளும் வண்டுகள் ஒலித்து எழும் வரிசையாகிய நெடிய குரா மரங்களும் இதழ் விரிகின்ற செழுமையான முறுக்குகளும் மகிழ மரங்களும் நிறைந்திருக்கின்றன. அங்கே நீல நிறம் பொருந்திய அழகுமிக்க தோகையினை உடைய மயில்கள், அழகிய சிறகுகளை உடைய அன்னங்கள், காமிகளை கூவிக் கலகம் செய்யும் கரிய குயில்கள் இவை நெருங்கியிருக்கின்றன. மரங்களின் மீது சஞ்சரிக்கும் குரங்கு கூட்டங்கள் பாயும்போது அதிலே அமர்ந்திருக்கின்ற வண்டுகள், மரங்களின் மலர்களிலே அமர்ந்திருக்கின்ற வண்டுகள் மேலும் மேலும் சப்தமிட்டு எல்லா இடத்திலும் பறந்து பல ராகங்களை பாடும்படி இருக்கின்ற தலம். இவ்வாறு வளம் பொருந்தி செழித்திருக்கின்ற திருப்பெருந்துறை என்கின்ற தலத்திலே ஒரு அழகான பூங்கா ஒன்று இருக்கின்றது. இந்த பூங்காவிலே இருக்கின்ற பூங்கொத்துக்களிலிருந்து தேன் துளிகள் விழுகின்றன. பூக்களைச் சூழ்ந்து சப்திக்கும் வண்டுகளின் கீதம் ஒலிக்கின்றது. பூங்காக்களில் இருக்கின்ற இந்த செடிகளெல்லாம் மலர்களை தாங்கி பணிந்து நிற்கின்றன. இப்படி இருக்கின்ற இந்த பூங்கா என்பது, இந்த பூஞ்சோலை என்பது சிவபக்தர்களைப் போல காட்சி தருகின்றது. எப்படி என்றால், பூங்காக்களிலே இருக்கின்ற பூக்கள் நிறைந்த செடிகளெல்லாம் சிவபக்தர்களாக, சிவபக்தர்கள் போல இருக்கின்றன. சிவபக்தர்கள் சிவ சந்நிதியிலே நின்று பேரானந்த பெருவாழ்வை அடைந்து மனம் நெக்கு நெக்கு உருகும் சிவபக்தர்கள் போல இந்த பூஞ்சோலையில் இருக்கின்ற மரங்களும் செடிகளும் இருக்கின்றன. சிவபக்தர்கள் எல்லாம் எப்படி தங்களது கரங்களிலே மலர்களை ஏந்தி தாழ்ந்து இருப்பார்களோ, அதே போன்று இந்த பூங்காவில் இருக்கின்ற செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் மலர்களை தாங்கி பணிந்து நிற்கின்றன.
அப்படி தாங்கிக் கொண்டிருக்கின்ற மலர்களிலிருந்து தேன் துளிகள் விழுகின்றன. அது சிவபக்தர்களின் கண்களிலிருந்து பெருகுகின்ற கண்ணீர் போன்று இருக்கின்றன. பூக்களிலே இருக்கின்ற தேன் துளிகளை சூழ்ந்து ரீங்காரம் செய்யும் வண்டுகளின் கீதம் அது சிவபக்தர்கள் பாடுகின்ற ஸ்தோத்திரமாக இருக்கின்றன. இப்படி இந்த பூஞ்சோலையானது சிவபக்தர்களைப் போல திருக்காட்சி தருகின்றது. வீழ்ந்த நறவத்துளி வெளிப்புனலதாக சூழ்ந்து முரல் வண்டினிசை தோத்திரமதாக தாழ்ந்து மலரேந்தி இறை தன் திருமுன் நின்றே வாழ்ந்து உருகும் அன்பரென மன்னும் ஒரு பூங்கா என்பது கடவுள் மாமுனிவர் அமைக்கின்ற திருப்பாடல். அப்படி சிவபக்தர்கள் போன்று இந்த பூஞ்சோலை விளங்குகின்றது. அப்படிப்பட்ட பூஞ்சோலையின் மத்தியிலே ஒரு குருந்த மரம் அழகாக வீற்றிருக்கின்றது. வாய்த்த வளம் இவ்வகை வயங்கும் அதனாப்பண் ஏத்து அருதவச் சினைகள் எங்கணும் நெருங்க மீத்திகழ் அறக்குழை தழைத்து மிளிர் மெய்மை பூத்தறிஞர் போன்று எழில் பொருந்துமோர் குருந்தம் என்பது அடுத்த திருப்பாடல். சிறந்த வளங்கள் இவ்வாறு விளங்கும் அந்த பூங்காவின் மத்தியிலே ஒரு குருந்த மரம் அழகாக இருக்கின்றது. அந்த குருந்த மரமே தவ வடிவம். தவம் என்கின்ற கிளைகள் இந்த குருந்த மரத்திலிருந்து தழைத்து நெருங்கி திளைத்திருக்கின்றது. தவம் என்கின்ற அதன் கிளைகளிலே தர்மம் என்கின்ற இலைகள் செழித்திருக்கின்றன. தவம் என்கின்ற கிளைகளிலே இருவகை குற்றமும் அற்று விளங்கும் மெய்ஞானம் என்கின்ற மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. எனவே இந்த குருந்த மரம் என்பது சைவ சான்றோராக தோற்றம் கொடுக்கின்றது. ஏனென்றால் இந்த குருந்த மரத்தின் அடியில்தான் ஸ்ரீ பரமேஸ்வரனார் ஒரு பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்து வீற்றிருந்து திருவாதவூரடிகளை ஆட்கொள்ள இருக்கின்றார். எனவே அந்த குருந்த மரம் என்பதே ஒரு தவச் சான்றோராக திகழ்கின்றது. இவ்வாறு வளமிக்க ஆவுடையார் கோயில் என்கின்ற திருப்பெருந்துறை திருத்தலம், அந்த வளமிக்க திருத்தலத்தின் மத்தியிலே சிவபக்தர்களே ஒன்று சேர்ந்தார் போல ஒரு பூங்காவனம், அந்த பூஞ்சோலையின் மத்தியிலே ஒரு சைவ சான்றோர் போன்று இருக்கின்ற குருந்த மரம். இந்த குருந்த மரத்து அடியிலே திருவாதவூரடிகள் பெருமானை ஆட்கொள்வதற்காக வந்து அருள் செய்வோம் என்று ஸ்ரீமத் சிவபெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரனார் திருவுள்ளம் கொள்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.